ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ கிருஷ்ண, ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ கிருஷ்ண. Valluvan astrology channel நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஜோதிட சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், எந்த ஜாதகத்துக்கு விதவி பெண் மறுமணமாக நமக்கு வந்து அமைவாங்க, விதவி பெண் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அதாவது விதவி பெண்ணுன்னா திருமணம் ஆகி ஒன்று அவங்க கணவர் இறந்துருக்கலாம், இல்லை அப்படின்னு கேட்டால் டைவர்ஸ் ஆகியிருக்கலாம். அந்த மாதிரி பொண்ணு வந்து பார்த்தா நமக்கு அமையுமா அமையாதா? ஒரு சில பேர் கேட்பாங்க, சார் எனக்கு கல்யாணமே ஆகலை, சரியா, 40 வயசு ஆகிட்டுருக்கு, அட்லீஸ்ட் விதவி பெண்ணாவது எனக்கு திருமணம் நடக்குமா, ஜாதகத்தில் அந்த யோகம் இருக்கா இல்லையா அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தா நமக்கு வந்து ஒரு சில பேர் கேட்பாங்க. ஒரு சில பேர் வந்து பொண்ணே அமையலை சார், எனக்கு பொண்ணு நான் எங்கே தேடினாலும் எனக்கு வந்து வலை வீசி தேடிட்டு இருக்கேன் சார், வலை வீசி தேடினாலும் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, அட்லீஸ்ட் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதவியாவது கட்டுவேனா, இல்லை நான் அந்த பொண்ணை நான் விதவியை நான் லவ் பண்ணுறேன் சார், அந்த பொண்ணு வந்து கணவனால் கைவிட்ட பொண்ணு, இல்லை அவங்க ஹஸ்பண்ட் இறந்து இருப்பாங்க, அந்த பெண்ணு நான் எனக்கு அந்த யோகம் எனக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு சில பேர் வந்து நம்மக்கிட்ட கேட்பாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனில் ஜாதகத்தில் கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து அந்த பொண்ணு வந்து அமையுமா அமையாதா அப்படின்னு நம்ம வந்து பார்க்கணும். இப்போ இதுக்கான ரூல்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, லக்னத்தில் நல்லா தெளிவாக கேட்டுங்க, எந்த லக்னமாக இருந்தாலும் சரி இருக்கட்டும், லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி சனியாக இருக்கணும், சனி இருக்கணும், சரியா? அதாவது சனியும் 7ஆம் வீட்டு அதிபதியும் 6, 8, 12 இருந்தால் கண்டிப்பாக விதவி பெண்ணை தான் திருமணம் செய்வான். அதாவது தெளிவாக சொல்லும்போது லக்கணம் நல்லா தெரிஞ்சுங்க, லக்கணத்துக்கு 7ஆம் வீட்டு அதிபதி சனியும், சரியா? இப்போ மேஷ லக்கணம் அப்படின்னா இல்லை ரிஷப லக்கணம் செவ்வாயும் சனியும் ரெண்டு பேருமே ஒன்றா சேர்ந்து 6, 8, 12 இருந்துச்சுன்னா கண்டிப்பாக திருமணம் விதவி திருமணம் தான் இருக்கும். இது நிதர்சனமான உண்மை, சரியா? அதில் ஒரு சின்ன ஒரு ஆப்ஷன், அதில் ஒரு சின்ன ஒரு இது, குரு பார்வை பார்த்தால், குருவோ சந்திரனோ, அதாவது வளர்பிறை சந்திரனோ பார்த்தால் இது அப்படியே பலன் மாறும்.
சரியா? அப்படியே பலன் மாறும். கண்டிப்பாக அந்த பையனுக்கு விதவை திருமணம் நடக்காது. ஒன்று. ரெண்டாவது ரூல்ஸ் வந்து பார்த்தோன்னா, சுக்கிரனும் செவ்வாயும் 7இல் இருந்தால், அதாவது நல்லா தெளிவாக கேட்டுங்க, லக்னத்துக்கு ஏழாம் இடத்துக்கு சுக்கிரனும் செவ்வாயும், சரியா, ஏழாம் இடத்துல இருந்தால் கண்டிப்பாக விதவையை திருமணம் செய்வான். இதுதான் ரெண்டே ரூல்ஸ் தான். இந்த ரெண்டு ரூல்ஸை வச்சுக்கிட்டு கண்டிப்பாக வந்து நம்ம பார்க்கலாம். இதுலேயும் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. இப்போது ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்குதுன்னா, செவ்வாயும் சுக்கிரன் இருக்கிறதுனால குரு வந்து பார்வை பார்த்தால் கண்டிப்பாக அதற்கு நிவர்த்தி இருக்குது. சரியா? கண்டிப்பாக அந்த நிவர்த்தி இருக்குது. நீங்கள் வந்து இதையும் இதையும் வந்து பார்த்தா கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. சார் எனக்கு வந்து பார்த்தோன்னா சுக்கிரனும் செவ்வாயும் ஏழில் தான் சார் இருக்குது. நான் வந்து பார்த்தோன்னா எப்படி சார் நான் வந்து விதவையை நான் கட்டலை, நான் ஒரு நல்ல பெண்ணாக நல்ல அழகான பெண்ணை தான் நான் கட்டியிருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அந்த இடத்துல வந்து குரு வந்து பார்த்தோன்னா பார்வை பார்த்துருக்கும். இல்லை அப்படின்னு கேட்டால் சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரன் பார்வை பார்த்துருக்கும். இப்போ அந்த தசா புத்தி நடக்காமல் இருக்கும். இப்படி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. இதெல்லாம் வச்சு தான் நம்ம ஜோதிடம் பார்க்கும்போது கொஞ்சம் வந்து பார்த்தோன்னா கேர்ஃபுல்லாக பார்த்து நம்ம சொன்னோன்னா நம்ம வந்து பார்த்தோன்னா சரியான பலனை நம்ம எடுக்க முடியும். இது கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. உங்களுக்கு தேவையான சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக அதாவது வந்து இப்போ டைட்டிலில் என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன், 6381067831. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் அனுப்பியோ என்னுடைய ஜாதகத்தை நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை நான் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.